சங்கூர் பாபா என அறியப்படும் ஜலாலுதீன் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர். தொடக்கத்தில் சைக்கிளில் நவரத்ன கற்களை விற்று வாழ்க்கை நடத்திய இவர் இன்று 106 கோடிக்கு மேல் சொத்து வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அவரின் இந்த அதிசயமான வளர்ச்சி தற்போது பெரும் சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. சமூகத்தில் ஆன்மீக வழிகாட்டியாக பெயர் பெற்ற அவர் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் மத்தியில் ஒரு வலுவான நம்பிக்கையை உருவாக்கினார். ஆனால் அந்த நம்பிக்கையின் பின்னால் தீவிர மற்றும் திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் நடந்து வந்ததாக குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஜலாலுதீன் மீது உள்ள மிக கடுமையான குற்றச்சாட்டு என்னவென்றால், நூற்றுக்கணக்கான பெண்களை இஸ்லாத்திற்கு மதமாற்றம் செய்தல். இதில் முக்கிய அம்சம் என்னவென்றால், அவர் இந்த மதமாற்றங்களை சாதி அடிப்படையில் விலை நிர்ணயித்து செயல்பட்டதாக கூறப்படுகிறது. உதாரணமாக, பிராமண பெண்களுக்கு 16 லட்சம் வழங்கப்பட்டதாகவும் பிற சாதிக்கு சற்று குறைவான தொகைகள் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது திட்டமிட்ட மதமாற்ற வணிகமாகவே இருக்கிறது என்று சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி அவர் வெளிநாடுகளிலிருந்து பெருமளவில் நிதிகளை பெற்றுள்ளதாகவும் அந்த நிதிகள் சட்டப்படி பதிவு செய்யப்படாமல் நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் நம்பப்படுகிறது. இது பணப்புழக்கம் சட்டங்களை மீறும் மோசடியாகவும் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாகவும் கருதப்படுகிறது. மேலும் அவரது சொத்து விவரங்களை ஆய்வு செய்த போது அவரது பெயரில் மற்றும் நம்பிக்கையுள்ள நபர்களின் பெயரில் நிலங்கள், வங்கி கணக்குகள் மற்றும் நிறுவனங்களின் பதிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் ஹவாலா வழியாகவும் பண பரிமாற்றங்கள் நடைபெற்றிருக்கும் சாத்தியம் உள்ளது. இந்த நடவடிக்கைகளின் பெரும் பாதிப்பு பெண்கள் மீது ஏற்பட்டுள்ளது. பல பெண்கள் கல்வி, பணம் ஆகிய அடிப்படைகள் இல்லாமல் ஆன்மீக மாற்றம் என்ற பெயரில் மோசடிக்கு உள்ளாகி மதம் மாறியிருக்கிறார்கள். இது பெண்கள் உரிமைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சமூக அமைதிக்கும் எதிரானது என்பதையும் நம்பிக்கையை துஷ்பிரயோகம் செய்த ஒரு நிலையாக இருக்கிறது என்பதையும் சமூக அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. தற்போது ஜலாலுதீனுக்கு எதிராக தேசிய விசாரணை முகமை, அமலாக்க இயக்கம் மற்றும் மாநில காவல்துறைகள் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. அவரிடமிருந்து பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. மேலும் அவரது மதமாற்ற வலையமைப்பில் சம்பந்தப்பட்ட சில நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தற்போது ஒரு தனிப்பட்ட குற்றவாளி சம்பவம் என்பதை காட்டிலும் தேசிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முழுமையான சதி என அதிகாரிகள் கருதி வருகின்றனர். மொத்தமாக பார்க்கும்போது சங்கூர் பாபா என்ற பெயரில் செயல்பட்ட ஜலாலுதீனின் நடவடிக்கைகள் ஆன்மீக முகமூடி கொண்டு சமூக நம்பிக்கையை கைவிட்டு மத மற்றும் சமூக அமைதியை பாதிக்கும் வகையில் செயல்பட்டதாக தெரிய வருகிறது. இது போலி ஆன்மீகத்தின் பின்னால் மறைந்த உண்மையான அபாயத்தை வெளிக்கொணர்ந்திருக்கும் அதிர்ச்சிகரமான வழக்காகும்.